Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனுடைய 6 முகத்தில் 3 முகமாக இருக்கக்கூடிய முருகனுடைய சிலையை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை தெரிந்திராதவங்க யாருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்க முடியாது. அதாவது தெரியாமல் இருக்க முடியாது. எல்லாருமே தமிழ் கடவுளான முருகனை தெரிந்து தான் இருக்க முடியும். ஸோ முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அவதரிக்கும் போதே 6 முகங்களாக வந்து தோன்றினார். அந்த 6 முகங்கள் இணைந்து ஒரு முகமாக மாறினார். 6 முகமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான 3 முகமாக பார்க்கக்கூடிய ஒரு அபூர்வ வீடியோவானது தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாயிருக்கு. மேலும் இந்த சிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 500 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான ஒரு சிலை என்று சொல்லப்படுது. அந்த பழமையான சிலையானது தற்போது பார்க்கும்போது மூன்று முக முருகனை வந்து நேரில் பார்த்த புண்ணியமானது கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அதை வந்து பாருங்கள். ஸோ பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தை மாதத்தில் தைப்பூசமானது முருகனுக்குரிய நட்சத்திரமாக வரும். இந்த நாளன்னைக்கு எல்லா முருகன் கோவில்கள்லையுமே சிறப்பு வழிபாடுகள் பூஜைகளானது செய்யப்படும். இந்த தை மாதம் முருகன் கோவிலில் அறுபடை வீடுகளில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறுபடை வீடுகளில் பழனி, திருச்செந்தூர்லலாம் முருகனுக்கு திருக்கல்யாண வைபவம்லாம் நடைபெறும். மேலும் சாதாரண முருகன் கோவிலிருந்து பெரும்பாலான எல்லா முருகன் கோவில்கள்லையுமே தை மாதத்தில் தைப்பூசம் முடிந்து 3வது நாள் திருமணம் போன்ற சுபகாரியங்கள்லாம் நடத்தப்படும். அந்த மாதிரி தமிழ் கடவுள் முருகப்பெருமான மூன்று முகமாக பார்த்த புண்ணியம் அனைவரும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவில் வந்து லைவாக அந்த வீடியோவில் கேப்சர் பண்ணதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முதல்ல மூன்று முகமாக காட்சி தரக்கூடிய முருகப்பெருமான இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். பார்த்து அத்தனை பேரும் முருகனுடைய அருளை வந்து பெறுங்க. அதற்கு பிறகு தமிழ் கடவுள் முருகன் தோன்றிய வரலாறு முழுசாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் கைகளோடு மூன்று முகங்களோடு முருகப்பெருமான் மயில் மீது வாகனத்தில் அமர்ந்து காட்சி தராரு. இதை பார்க்கும்போதே அப்படியே ஏதோ ஒரு புல்லரிக்கிற மாதிரி இருக்கும். இது போல் வீடியோக்களில் தான் மூன்று முகமாக இருக்கக்கூடிய முருகனெல்லாம் தரிசனம் பண்ண முடியும். கண்டிப்பாக முருகனை தரிசனம் பண்ணிட்டு இருக்கும் போதே முருகா போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது முருகனுடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ முருகா போற்றின்னு கமெண்ட் பண்ணாமல் மட்டும் இருக்காதீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ முருகன் அவதரித்த வரலாறை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். முருகன் பற்றி தெரியாதவங்க, அதாவது முருகன்னு தெரிஞ்சவங்க இருப்பீங்க, ஆனால் அவர் தோன்றிய வரலாறு பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் முருகன் தோன்றிய வரலாறு வந்து அற்புதமாக தெரிஞ்சுக்குங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போதே இந்த மூன்று முகம் பார்த்தது எந்த அளவுக்கு புண்ணியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் முதல்ல மூன்று முகம் நம்ம பார்த்ததுக்கான அந்த பலனை வந்து இந்த கதை மூலிமா வந்து தெரிஞ்சுக்கலாம். முருகன் அல்லது கார்த்திகேயன் என்பவர் சைவ கடவுளான சிவன் பார்வதி தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தவர். சிவபெருமான் தனது முகத்திலிருந்து நெற்றிக்கண் நெருப்பினை வெளியிட அதை தாங்கிய வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அதாவது அதை தாங்கிய வாயு பகவான் அதை சரவண பொய்கை ஆற்றில சரவண பொய்கை என்ற ஆற்றில விட்டார். அந்த நெருப்புகள் ஆறும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு குழந்தைகளாக மாறியது. அந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் வந்து வளர்த்தனர். அன்னையான பார்வதி தேவி அந்த ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கும் பொழுது அந்த ஆறுமுகனாக முருகன் தோன்றினார் என்பது இந்து சமய நூல்களில் குறிப்பிடப்படுது. அதுதான் மூன்று முகமாக நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து முருகப்பெருமானை வந்து பார்த்தோம். இவர் வந்து கணங்களுடைய அதிபதியான கணபதிக்கு தம்பியாக கருதப்படுறாரு. மேலும் முருகனுக்கு இந்திரன் மகளான தெய்வானை என்ற மனைவியும் குரத்தி பெண்ணான வள்ளி என்ற பெண்ணும் மனைவிகளாக இருக்கிறாங்க. முருகப்பெருமானுக்கு இரண்டு மனைவி, ஒன்று இந்திரன் மகளான தெய்வானை ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரத்தி பெண்ணான வள்ளி ஒன்று. மொத்தம் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகனுடைய மனைவியாக குறிப்பிடப்படுது. தமிழர்களுடைய குறிஞ்சி நில தெய்வமான சேயன் வழிபாட்டின் சைவ சமயம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இணைத்து கொண்டதாகவும் இந்த வழிபாட்டு வரலாற்று ஆசிரியர்கள் வந்து முருகனுடைய வழிபாட்டை பற்றி கூறுறாங்க. இவரை அதிகம் வழிபடுபவர்கள் தமிழர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இவர் தமிழ் கடவுள் என்றும் அழைக்கப்படுறாரு. இவர் அன்பின் ஐந்திணையில் தலையாதாகிய குறிஞ்சி நிலத்தின் கடவுள் என்று கூட குறிப்பிடப்படுறாரு. பண்டை காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கௌமரம் எனக்கூடிய தனித்த மதமாக இருந்த முருகன் வழிபாடு பின்பு சைவ சமயத்தோடு இணைந்ததாகவும் காலப்போக்கில் குறிப்பிடப்படுது. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய இது எல்லாமே முருகனை பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்கள் தான். பிரம்மனுடைய பேத்தியும் தாட்சாயணியின் மகளுமான தாட்சாயணியை சிவபெருமான் வந்து மணந்தார். ஒரு முறை தாட்சன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவபெருமானை யாகத்திற்கு அழைக்காமல் அவமானப்படுத்தினார். இதனால் கோபமடைந்த தாட்சாயணி அக்னியில் விழுந்து உயிர் துறந்தார். பிறகு சிவபெருமான் தம் அவதாரமான வீரபத்திரனை அனுப்பி யாகசாலையில் தாட்சனையும் அளித்தார். பிறகு சிவபெருமான் வந்து தியானத்தில் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார். தரகன் என்ற அசுரன் பிரம்மதேவரிடம் சிவபெருமானின் புதல்வனை தவிர வேறு எவராலும் தமக்கு அழிவு நேரக்கூடாது என்று வரம் பெற்றான். இதனால் கலக்கமடைந்த தேவர்கள் சிவபெருமானுடைய தியானத்தை கலைக்க காமதேவனை வந்து அனுப்பியிருக்கின்றனர். அப்போது சிவபெருமான் வந்து தம் மூன்றாவது கண்ணை திறந்திருக்கிறாரு. அதிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி காமதேவனை தகனம் செய்தது. பிறகு அந்த தீப்பொறி சரவண பொய்கையில் ஆறில் பகுதிகளாக விழுந்தது. இந்த ஆறு விழுந்ததும் குழந்தைகளாக உருப்பெற்றது. அதைத்தான் கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். இந்த ஆறு குழந்தைகளையும் பாலூட்டு சீரூட்டி வளர்த்தனர். இதனால் அவர் கார்த்திகேயன் என்ற பெயரும் வந்து பெற்றார்.
பின்னர் ஒரு கார்த்திகை திருநாளில் பார்வதி இந்த 6 குழந்தைகளையும் பார்த்து மெய்மறந்து இணைத்திருக்கிறாங்க. 6 முகங்களை பெற்ற இவர் ஆறுமுகன் என்று முருகன் என்று அழைக்க அப்பருந்து ஆரம்பிக்கப்பட்டனர். சிவனைப் போலவே முகத்திற்கு 3 கண்கள் என 6 முகங்களுக்கு சேர்த்து மொத்தம் 18 கண்களை உடையவர் முருகப்பெருமான் ஒருவர் என்பதே உண்மை. ஒரு நாள் நாரதர் சிவன் மற்றும் பார்வதி ஆகியோரிடம் ஞான பழத்தை கொடுத்திருக்கிறாரு. அதை பெறுவதற்காக உலகம் 3 முறை சுற்றி வர வேண்டும் என்று சிவபெருமான் போட்டி வைத்திருக்கிறாரு. முருகன் தம் மயில் வாகனம் கொண்டு உலகை சுற்ற புறப்பட்டார். ஆனால் விநாயகர் தம் அறிவு கூர்மையால் தாய் தந்தையே உலகம் என்று கருதி அவர்களை மும்முறை சுற்றி வந்து ஞான பழத்தை பெற்றிருக்கிறாரு. இதுவே முருகன் தென்னிந்தியாவில் அதிக வழிபட காரணமாக அமைந்தது. இதை மகிழ்ந்த அதாவது முருகன் தமிழகத்திலேயே தங்கிவிட்டார் என்பது இதன் மூலிமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியுது. ஸோ 12 கரங்களில் பணிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனுடைய 12 கரங்களில் இரு கரங்கள் தேவர்களையும் முனிவர்களையும் காக்கிறது. மூன்றாவது கை அங்கு சக்தியானதை செலுத்துகிறது. மற்றொரு கை ஆடை உடுத்திய தொடையில் பதிந்திருக்கிறது. 5 மற்றும் 6வது கைகள் வேலை சுழற்றுகிறது. ஏழாவது கை முனிவர்களுக்கு அருள் பொருளை உணர்த்துகிறது. எட்டாவது கை மார்பில் உள்ள மாலையோடு விளங்குகிறது. ஒன்பதாவது கை வலைகளோடு சுழன்று வேள்வியை ஏற்கிறது. 10வது கை மணியை ஒழிக்கிறது. 11வது கை மலையை அருள்கிறது. 12வது கை மணமாலை சூட்டுகிறது. இப்படி முருகனுடைய கைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 12 12 விதமாக செயல்படுகிறது. முருகப்பெருமானுடைய அவதாரத்தின் நோக்கமே அசுரன் சூரபத்தனையும் அவனது சேனைகளையும் அழித்து தேவர்களை காப்பதுதான். அதன்படி முருகப்பெருமான் அவதாரம் செய்து சூரபத்மனை அழித்து அவனை மயில் மற்றும் சேவலாக மாற்றி மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்றுக்கொண்டு அருளினார். சூரபத்மனை முருகப்பெருமான் சம்காரம் செய்ததால் தேவர்கள் துயரம் நீங்கினர். அதனையொட்டி முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றியை செலுத்தக்கூடிய வகையில் இந்திரன் தனது மகளாகிய தேவானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினார். அதன் தொடர்ச்சியாக முருகப்பெருமான் தெய்வான திருமணம் திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. ஸோ இப்படி தாங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் முருகப்பெருமானுடைய வரலாறு சொல்லப்படுது. இப்போ நான் சொன்ன முருகனுடைய வரலாறு கூட கொஞ்சம் தான். முருகனுடைய வரலாறு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய இருக்குது. அதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு வீடியோ பத்தாது, அதெல்லாம் சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம். புக்கு அவ்வளோ இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் லைவாக முருகனுடைய 3 முகம் பார்க்கறது ரொம்ப கஷ்டம் இல்லை. அந்த 3 முகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த 3 முகத்தோடு முருகன் தோன்றிய கொஞ்சம் வரலாறையும் ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் மூன்று முகம் முருகனை இந்த வீடியோவில் பார்த்து தரிசனமும் பண்ணட்டும், முருகனுடைய இந்த கதைகளையும் தெரிஞ்சு அருளை பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக அது அதிசய வீடியோவாக இருக்கலாம், ஆன்மீக வீடியோவாக இருக்கலாம், ஜோதிட வீடியோவாக இருக்கலாம், இல்லை எதை பற்றியாவது இன்ட்ரெஸ்டாவோட இருக்கலாம். கண்டிப்பாக அது போல் எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். நல்ல ஒரு தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.